வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அடுத்தடுத்து கைதாகும் படை அதிகாரிகள் ஈழப்போருடன் தொடர்பு பட்டவர்களா? நல்லூர் ஆலய வளாகத்துக்குள் அத்துமீறி உள்நுழைந்த இராணுவத்தினரால் பரபரப்பு. யாழில் சகோதரியுடன் வசித்து வந்த சகோதரன் படுகொலை. எல்லை தாண்டிய மற்றும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்டுள்ள கடற்றொழிலாளர்கள். மட்டக்களப்பில் வாள்வெட்டு தாக்குதல், குழந்தை உட்பட மூவர் படுகாயம். யாழில் டிக்டொக் காதலனுக்காக நகைகளை திருடிய யுவதி கைது. செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை கண்டெடுக்கப்பட்டுள்ள மனித எச்சங்கள்.
தொடர்வென விரிவான செய்திகள்.
முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலகத்தென்ன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார். இவ்வாறு தொடர்ச்சியாக கைது செய்யப்படுகின்ற பாதுகாப்பு துறையினர் சிலர் ஈழப்போரின் இறுதி தருவாயில் ஏதோ ஒரு சம்பவத்தில் தொடர்பு பட்டிருப்பதாக சில தென்னிலங்கை சமூக ஊடகங்கள் மற்றும் தனிநபர்களால் பல்வேறு கருத்துக்கள், விவாதங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக சிங்கள பேரினவாத மக்களிடத்தில் மேலும் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும் மனோபாவம் உருவாக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தமிழ் புலம்பெயர்ந்தோரின் மனதை திருப்திப்படுத்தப் போவதாகவும் வவுனியா விமானப்படை தளத்தை அகற்றப் போவதாகவும் ஒரு கதையை பெருவாரியாக பரப்பி வருகின்றனர். நேற்று கம்மன்பில நடத்திய ஊடகவியலாளர் மாநாட்டிலும் தமிழீழ விடுதலை புலிகளின் பிரதானிகளில் ஒருவரை ஜனாதிபதி சந்தித்ததாக தெரிவித்தார். அத்துடன் அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கையில் முதலிடுவதற்காக புலம்பெயர் இளைஞர்களுக்கு திறந்த அழைப்பினை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களும் வலுத்து வரும் நிலையில் இவ்வாறான குழப்பங்களை தன்னுடைய அரசியல் தேவைகளுக்காக பாராமுகமாக இருப்பதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். நமது நாட்டின் வரலாற்றில் இது புதுமையான நிகழ்வு அல்ல என்றும் குறிப்பிடப்படுகின்றது. நல்லூர் கந்தன் ஆலய வளாகத்தில் இராணுவத்தினர் அத்துமீறி உள்நுழைந்தமையால் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் பெரும் திருவிழாவானது இன்று காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. இதன் பொழுது நல்லூர் ஆலயத்தின் முன் வீதியில் வாகனம் ஒன்று உள்நுழைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அது இராணுவ வாகனம் என்று தெரிவிக்கப்பட்டது. நல்லூர் திருவிழா காலத்தில் குறித்த பகுதியில் நல்லூர் ஆலய வளாகத்துக்கு தண்ணீர் பாய்ச்சும் யாழ்ப்பாண மாநகர சபை வாகனத்தை தவிர வேறெந்த வாகனத்துக்கும் உள்ளே செல்ல அனுமதி இல்லை. அத்துடன் பாதணிகளுடன் செல்வதற்கு அனுமதி இல்லை. நல்லூர் கந்தன் ஆலயம் உலகளாவிய ரீதியில் சிறப்பு பெற்று விளங்குகிறது. இவ்வாறான சூழலில் இராணுவத்தின் குறித்த வாகனம் அத்துமீறி உள்நுழைந்தமை உலக தமிழர் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. யாழில் சகோதரியுடன் வசித்து வந்த சகோதரர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றது. முதலாம் குறுக்கு தெரு மணியன் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த வைரமுத்து சாந்தலிங்கம் வயது ஐம்பத்தி நான்கு என்பவரை உயிரிழந்தார். குறித்த நபரும் ஐம்பத்தி ஆறு வயதுடைய சகோதரியும் சம்பவம் இடம்பெற்ற வீட்டில் வசித்து வந்தனர். அவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டார். இதுகுறித்து உயிரிழந்தவரின் சகோதரி வழங்கிய வாக்குமூலத்தில், நான் குறி சொல்லும் வேலை செய்து வருகிறேன். இரவு மூவர் வீட்டுக்கு வந்து தண்ணீர் கேட்டனர். அவர்களுக்கு தண்ணீர் எடுக்க உள்ளே சென்ற போது அவர்கள் உள்ளே வந்து என்னை கட்டி போட்டுவிட்டு நகைகளை திருடிச் சென்றனர். பின் அதிகாலை மூன்று மணியளவில் நான் கட்டை அவிழ்த்துவிட்டு வெளியே வந்து பார்த்தபோது தம்பி சடலமாக மீட்கப்பட்டார் என்று அவர் கூறினார். இருப்பினும் குறித்த பெண் வழங்கிய வாக்குமூலத்தில் திருப்தியடையாத யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையால் யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர்களின் வலைகள் அழிக்கப்பட்டு வருவதாக கடற்றொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக பருத்தித்துறை கடற்பரப்பில் கடந்த சில தினங்களாக எல்லை தாண்டி இந்திய கடற்றொழிலாளர்கள் இழுவைமடி படகுகளின் மீன்பிடி அதிகரித்துள்ளது. இதனால் நாளாந்தம் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக தெரிவித்தனர். இதன் காரணமாக பல லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள் இழுவை படகுகளால் அறுத்தழிக்கப்படுவதோடு வலைகள் காணாமல் போவதாக அவர்கள் தெரிவித்தனர். அத்துடன் உள்ளூரில் சட்டவிரோத மீன்பிடியான சுருக்கு வலை தொழில் நடவடிக்கையால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு ஆரையம்பதி பிரதேசத்தில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் ஒரு வயது குழந்தை உட்பட இருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இச்சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள ஆரையம்பதி தீர்த்தக்கரை வீதியில் உள்ள வீடொன்றில் வாழ்ந்து வருகின்ற பெண் ஒருவருக்கும் அவரின் உறவினருக்கும் இடையில் இடம்பெற்ற பண கொடுக்கல் வாங்கலை அடுத்து வாய்த்தர்க்கம் இடம்பெற்றது. இதையடுத்து பெண்ணின் உறவினரான ஆண் பெண் மீது வாளால் வெட்டி தாக்குதலை மேற்கொண்டதை அடுத்து பெண்ணும் அவரின் ஒரு வயது குழந்தையும் படுகாயமடைந்துள்ளனர். இதையடுத்து படுகாயமடைந்த குழந்தையும் அவரின் தாயாரும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த டிக்டாக் பிரபலங்களில் ஒருவரான தன்னுடைய காதலனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்க வீட்டில் நகைகளை திருடிய யுவதி உள்ளிட்ட ஏழு பேரை சாவகச்சேரி போலீசார் கைது செய்தனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் டிக்டாக் சமூக வலைதளங்களில் தன்னுடைய காணொலிகளை பதிவேற்றி பிரபலமானவராக தன்னை காட்டிக் கொண்டார். குறித்த இளைஞருடன் டிக்டாக் மூலம் அறிமுகமான சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த யுவதி அவரை காதலித்து வந்தார். இந்நிலையில் தன்னுடைய காதலனுக்கு அதிநவீன மோட்டார் சைக்கிள் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காகவும் காதலன் சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காகவும் தன்னுடைய வீட்டில் இருந்து சுமார் பத்தொன்பது பவுன் நகையை திருடி அதை காதலனிடம் கொடுத்துள்ளார். வீட்டில் இருந்து நகைகள் காணாமல் போனமை தொடர்பில் யுவதியின் பெற்றோர் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் யுவதி மீது சந்தேகம் கொண்டு அவரிடம் விசாரணை முன்னெடுத்த போது வீட்டில் இருந்த நகைகளை தான் களவெடுத்து காதலனுக்கு வழங்கியதை ஒப்புக்கொண்டார். யுவதியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் காதலனை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் வீட்டில் நகைகளை திருடிய யுவதி, அவரின் காதலன் யுவதி வீட்டில் நகைகளை திருடியமைக்கு உடந்தையாக செயற்பட்ட யுவதியின் நண்பி, நகைகளை விற்க உதவியவர்கள், நகைகளை வாங்கியோர் என ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட ஏழு நபர்களையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது ஐம்பத்தி நான்கு சான்று பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த ஐம்பத்தி நான்கு சான்று பொருட்களும் நீதிமன்றத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் முதலாம் கட்டமாக ஒன்பது நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டமாக இருபத்தி மூன்று நாட்களாக நேற்றைய தினம் அகழ்வு இடம்பெற்றது. இதன்போது ஐம்பத்தி நான்கு சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்வதற்கான பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி இன்னும் கிடைக்காத காரணத்தால் ஸ்கேன் பரிசோதனை தாமதமடைந்துள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தின் அபிவிருத்தி பணிகளின் போது மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய இதுவரை மொத்தம் முப்பத்தி இரண்டு நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு பணிகளில் நூற்றி நான்கு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மனு தாக்கல் செய்து ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையானதை தொடர்ந்து அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக நாட்டை வந்தடைந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை கைது செய்யுமாறு நேற்றைய தினம் ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் இன்று நாமல் ராஜபக்ஷ நீதிமன்றத்தில் முன்னிலையாகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. முல்லைத்தீவு வவுனிக்குளம் பகுதியில் கடந்த ஒரு வருடத்துக்கு முன் சடலமாக மீட்கப்பட்ட இளைஞனின் மரணத்துக்கு நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. கடந்த வருடம் இதே நாளில் முல்லைத்தீவு பாண்டியன்குளம் சென்று திரும்பிக் கொண்டிருந்த குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு வவுனிக்குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட இளைஞனின் மரணத்துக்கு நீதி கோரி ஒரு வருடமாகியும் சம்பவம் தொடர்பில் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்றும் இந்த விடயம் தொடர்பில் அசம்பந்த போக்கு நிலவி வருவதாகவும் பிரதேச மக்கள் குறிப்பிட்டனர். இந்த நிலையில் குறித்த இளைஞருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளாகிய இன்றைய தினம் நீதியை வலியுறுத்தி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மல்லாவி பேருந்து நிலையத்திலிருந்து மல்லாவி போலீஸ் நிலையம் வரை இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.